மோன்தா புயலாக வங்கக்கடல்ல உருவாகிய பிறகு படிப்படியாக கரையை நெருங்கும் பொழுது அதனுடைய முடிவை மாற்றி சென்னை, நெல்லூர், திருப்பதி, அதே போல காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம் இந்த இடங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு வந்த மிச்சங் புயலை ஞாபகப்படுத்துமா அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நம்ம பார்த்தோம். எல்லாருமே இந்த நேரத்துல அந்த மிச்சங் புயலுடைய ஞாபகம் வருகிறது ப்ரோ. ஏன்னா இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, 2023வது வருஷம் ஆந்திராவுக்கு போகுது, தமிழ்நாட்டுக்கு எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லைன்னு எல்லாமே சொன்னாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல அதனுடைய திசை கொஞ்சம் மாறி சென்னைக்கு அருகே வந்து 80 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி, குறிப்பா வட சென்னை, தென் சென்னை இரண்டு பகுதிகளும் பாதிக்கப்பட்டு அது மெரினா கடற்கரையா அல்லது சென்னையா என்பதை ஒரு கேள்விக்குறி ஆக்கி விட்டு போனது. அது மாதிரி இது ஏதாவது மோன்தா புயல் வந்துட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி, கண்டிப்பா பார்க்கலாம், கவலைப்பட தேவையில்லை. இதுக்கான புயல் வாய்ப்புகள் எப்படி இருக்கு, எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிற தகவலை இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம ஒரு லைக் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் வரும் நாட்கள்ல புயல்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தான் நகரப்போகுது. ஏன்னா டைரக்ஷன் அப்படிங்கிற திசை அப்படிங்கிறது மிக முக்கியம். ஏன்னா எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும், எந்த ஒரு தாழ்வு மண்டலம் உருவானாலும் அது நகரக்கூடிய பாதை நமக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியணும். அப்பனா மட்டும்தான் அந்த பகுதியை நம்ம வந்து உஷார் நிலையில அப்படிங்கிறத நம்ம வச்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த புயல் சின்னமானது எந்த திசை நோக்கி நகர போகுதுங்கிற தெளிவு முதலாவது நமக்கு வேணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எந்தெந்த இடங்கள் உஷார் நிலையில வைக்கப்படணும் அப்படிங்கிற முழுமையான விளக்கம் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த வங்கக்கடல்ல உருவாகிற ஒரு தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக படிப்படியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். கடந்த 2023ஆம் ஆண்டு மிச்சாங் என்ற ஒரு புயல் சென்னைக்கு அருகே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியதை நம்ம பார்த்தோம். கொஞ்ச நஞ்ச மழையாங்க வந்துச்சு, ஆந்திராவுக்கு போகும்னு சொல்லிவிட்டாங்க. ஆனா சென்னைக்கு வந்து அதிக மழை பொழிவு ரொம்ப அதிகமா கொடுத்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் நம்ம மறுபடியுமா நம்ம சொல்றோம், இந்த புயல் ஆந்திராவுக்கு தான் போகுது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மட்டும் நம்ம சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. எச்சரிக்கையா இருக்கணும்னா இருந்துதான் ஆகணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் 4 மாவட்டங்கள் தான் நம்ம சொல்றோம். அதாவது தமிழ்நாடு முழுவதுமா எல்லா மாவட்டங்களும் எச்சரிக்கையா இருக்கணும்னு நம்ம சொல்லலை. 4 மாவட்டங்கள் மட்டும் உஷார் நிலையில இருங்க, அது போதும். குறிப்பா என்னைக்கு எந்த தேதினா அக்டோபர் 27, 28, 29 இந்த 3 நாளும் கொஞ்சம் கவனமா பாதுகாப்பா இருங்க. ஒருவேளை நமக்கு இந்த புயலுடைய தாக்கம் முழுவதுமாக ஆந்திரா பகுதிகளுக்கு போனாலும் மழை கண்டிப்பா இருக்குங்க. 100% மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டத்துல இருக்க போகுது.
ஏன்னா அந்த புயலுடைய மொத்த நம்ம தன்மை நம்ம பார்க்கிறோம். அந்த புயல் உருவாகும் பொழுது அந்த மேக கூட்டங்கள் கண்டிப்பா தமிழகத்துல மோதும். ஏன்னா மேக கூட்டங்கள் நிறைய அளவுல நமக்கு வரப்போகுது. மழை மேகங்களாவது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு புயல் வந்து முழுமையாக சென்னையில வந்து கரையை கடக்கல அப்படின்னாலுமே கூட அந்த மழை மேகத்தினுடைய தொடுதலாவது நமக்கு இருக்கும். அப்போ நமக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழையும் ஆங்காங்கே மிக கனமழையுமாக கடலோர மாவட்டத்துல பதிவாகும். இதன் காரணமாக அதிக மழை சென்னையில பதிவாகி பேரழிவை ஏற்படுத்தி, எதனால? மிச்சங் புயல்னால. மிச்சங் புயல் பொறுத்த வரைக்கும் அது ஒரு மறக்க முடியாத ஒரு புயல். கடைசி நிமிஷத்துல தன்னுடைய முடிவை மாற்றிய புயல்னா அது மிச்சங் புயல் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் இந்த புயல் காரணமா ஒரு பேரழிவு சென்னை பகுதிகளை 2023ஆம் ஆண்டுல நம்ம சந்தித்ததை பார்த்தோம். சரி, அதே போல மோந்தா புயலும் சென்னைக்கு அருகே வரும் பட்சத்துல அதை மட்டும்தான் நமக்கு மழை இருக்கு. இன்னொரு நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க, மோந்தா புயல் சென்னைக்கு அருகே வந்தா மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடக்க போகுது. ஒருவேளை சென்னைக்கு வராம நேரடியாக ஆந்திராவுல போய் முட்டி மோதும் பொழுது நமக்கு பெரிதளவுல பாதிப்பு இருக்காது, கனமழையோட முடிஞ்சு போயிடும். அதனால இது இரண்டு சாதகமான சூழ்நிலையும் இருக்கு நமக்கு. வந்து சற்று நம் நெல்லூருக்கு அருகே கரையை கடந்தா கூட சென்னைக்கு ஆபத்து தான். நெல்லூர் வந்தா கூட சென்னைக்கு பிரச்சனை தான். திருப்பதி நெல்லூர் பக்கம் கரையை கடந்தாலும் சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அது கரையை கடக்கக்கூடிய இடம் முக்கியம் அல்ல, அதனுடைய சுற்று பகுதிகள், அந்த மேகக்கூட்டங்கள் எந்த அளவுல அடர்த்தியாக இருக்கிறது, டென்சிட்டி என்று சொல்லப்படும் அந்த மேகக்கூட்டங்கள், அடர்த்தியான மேகக்கூட்டங்கள் எந்த இடத்துல அதிகமா நம்ம போகுதோ அங்க வந்து அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அதனால இந்த புயல் பொறுத்த வரைக்கும், மோந்தா புயல் பொறுத்தவரை தற்போதைய நிலவரப்படி இது வந்து குறிப்பா தெற்கு ஆந்திர பகுதிகளை நோக்கி கடந்து போகும். அங்கேயுமே கூட அது வந்து ஒரு அதிதீவிர புயலாகவோ அல்லது ரொம்ப எல்லாம் கரையை கடக்க போறது இல்லை. வங்கக்கடல்ல மட்டும்தான் இந்த மோந்தா புயல் ரொம்ப அதிகமா மிரட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கரையை நெருங்கும் பொழுது காற்றுடைய வேகம் குறைந்து மழை அதிகமாக பொழிவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆந்திராவுல கண்டிப்பா அதீத கனமழை இருக்கு. 30ல இருந்து 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். சென்னை பொறுத்த வரைக்கும் கனம் முதல் மிக கனமழை வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களும் உஷார் நிலையில் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. அதுதான் நம்ம சொல்லிடுறோம். இந்த 4 மாவட்டங்களும் கொஞ்சம் உஷார் நிலையில இருங்க. அதே மாதிரி ராணிப்பேட்டை, வேலூர்ல கூட நமக்கு பரவலாக கனமழை கிடைக்கலாம். ராணிப்பேட்டை, வேலூர் இது போன்ற பகுதிகள். கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் எப்போ மழை வரும்னா இது அப்படியே சென்னை வந்து முழுமையாக அப்படியே வந்து முழுவதுமாக தமிழ்நாட்டுக்குள்ள நுழைந்தால் மட்டுமே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் மழை கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்க ஊரை பத்திலாம் யாருமே பேசவே மாட்றாங்க, எல்லாரும் சென்னையை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, எங்க ஊரை யாரும் பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட இருக்கீங்க. அதனால வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு ஏன் இந்த மாவட்டங்களை பத்தி அதிகமா பேசலைன்னா புயல் இந்த பக்கம் வரப்போறது இல்லை, அவ்வளவுதான் நம்ம காரணம். இங்க உங்களுக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு, மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை இந்த புயல் வந்து சென்னையில நுழைந்து அப்படியே வேலூர் பக்கமா கரையை கடந்துச்சுன்னா உங்களுக்கு அதிக மழை கிடைக்கும். ஆனா அதற்கான வாய்ப்பு இப்போ இல்லாத இருக்கிறதுனால தென் மாவட்டங்களை பத்தியோ உள் மாவட்டங்கள் பத்தியோ அல்லது டெல்டா மாவட்டங்கள் கூட இப்போ அதிகமாக நமக்கு பேச்சு இடப்படலை.
எல்லாருமே சென்னையை மட்டுமே இப்போ ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் அந்த புயல் நகரக்கூடிய திசையினால மட்டுமே. தமிழகத்தில் இந்த 4 மாவட்டங்களை தவிர வேற எந்த மாவட்டங்களிலும் உறுதியாக வந்து ஆபத்து கிடையாது. கண்டிப்பா எங்கேயுமே வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறதுலாம் ஏற்பட போறது இல்லை. ஆனா தென் மாவட்டங்கள்ல பரவலாக தொடர்ந்து இன்னும் பாருங்க மழை வந்துகிட்டு தான் இருக்கு. திருநெல்வேலி ஆகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், எல்லா பகுதிகளிலும் தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை தொடர்ந்து கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் இதே மாதிரி விட்டு விட்டு பரவலாக கனமழை தொடர்ந்து பெய்யும். அதனால காற்றினால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தவிர மற்ற எந்த மாவட்டத்திற்கும் பாதிப்புகள், ஆபத்துகள் எதுவும் கிடையாது. அதனால விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டெல்டாவிற்கும் இந்த மோந்தாவுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இது மோந்தா எங்கேயோ ஒரு பக்கம் கரையை கிடக்குது, டெல்டா மாவட்டங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கு. அதனால இந்த புயல் அப்படியே டைவர்ட் ஆகிலாம் நமக்கு நாகப்பட்டினம் வரப்போறது இல்லை. நம்ம நிச்சயமா இது வந்து தெற்கு ஆந்திர பகுதிகளை தான் நம்ம வந்து முக்கியமா நம்ம பார்க்கிறோம். அக்டோபர் 28 தீவிர புயலாக வலுப்பெற்று வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால ஆந்திர மாநிலங்கள் அதிக மழை வாய்ப்பு, மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மற்றபடி தமிழகத்துல மழை கொஞ்சம், அதாவது ஒரு கனமழையாக மட்டுமே தான் நம்ம பார்க்கிறோம். அதனால மழைக்கு நமக்கு எந்த பற்றாக்குறையும் கிடையாது. மழை மட்டும் நமக்கு அருமையாக இருக்கு. புயலுக்கான வாய்ப்புகள் தான் நம்ம கொஞ்சம் நம்ம பின்தங்கி போயிட்டு இருக்கிறோம். புயல் மட்டும் நமக்கு கரையை கடக்காது. மற்றபடி மழை எல்லாமே தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக நிச்சயம் அடுத்த வாரங்களில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால நீங்க எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மோந்தா புயல் காரணமாக நமக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு தமிழக கடலோரங்கள் முழுவதுமாக இருக்கும். இதனுடைய திசையில ஏதேனும் கடைசி நிமிஷத்துல மிச்சம் மாதிரி ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி உங்களுக்கு என்ன இருக்கோ அந்த முழுமையான தகவல் நம்ம கொடுத்திருக்கிறோம். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.